Super conscious Kriya, ஆழ் உணர்வு கிரியா அப்படின்னு ஒரு புதுமையான வித்தியாசமான ஒரு ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வரைக்கும் நாம மேல்மனம் சம்பந்தமா நிறைய பயிற்சிகள் பார்த்திருப்போம். நடுமனம் சம்பந்தமா விபாசனா, ரங்கராட்ட ரகசியம் அப்படின்னு நிறைய பார்த்திருக்கேங்க. ஆக்சுவலா மனம் வந்து மூன்று அடுக்குகளை உடையது. மேல்மனம், நடுமனம், கீழ்மனம். Conscious, subconscious, super conscious. இது வரைக்கும் இந்த சூப்பர் கான்சியஸுக்குன்னு தனியா ஒரு பயிற்சியோ ஒரு மெத்தடோ நாம சொல்லிக் கொடுத்ததே இல்லை. முதல் முறையாக சூப்பர் கான்சியஸ் மைண்டை டச் பண்ற மாதிரி ஒரு கிரியா வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க இருப்பவர் கோவையை சேர்ந்த தொட்டிபாளையத்தில் உள்ள PanditShriramJi அவர்கள். இவரு இந்த வகுப்பை பல வருடமா நடத்திட்டு வர்றாரு. ஞாயிற்றுக்கிழமை நேரடியா போகணும். ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நேரடியா போய் கத்துக்க வேண்டிய கட்டண வகுப்பை உங்களுக்காக நான் கேட்டுக்கொண்டதுக்காக அவர் ஆன்லைன் மூலமா நடத்துறதுக்கு சம்மதிச்சிட்டாரு. எனவே நீங்க நேரடியா போக வேண்டியதில்லை, ஃபீஸ் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. வீட்டில் உட்கார்ந்து விருப்பத்தொகை வகுப்பாக ஐந்து நாள் தினமும் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் சூப்பர் கான்சியஸ் கிரியா அப்படிங்கிற ஆழ் உணர்வு கிரியா வகுப்பை நீங்கள் பார்த்து பயிற்சி பெற்று பயன்பெறலாம். இது ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. விரைவில் இது நேரடி வகுப்பும் ஏற்பாடு செய்ய போறேன் ஃபியூச்சர்ல. இப்போதைக்கு ஆன்லைன் வகுப்பு மட்டும். எனவே அவசியம் கலந்துக்குங்க. நான் கலந்துக்கிட்டேன், அருமையா இருந்துச்சு. முதல் முதலில் வித்தியாசமான வகுப்பு சூப்பர் கான்சியஸ் கிரியா அப்படிங்கிற வகுப்பு கண்டிப்பா எல்லோருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வகுப்பு ஜனவரி இருபத்தாறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்படி டொனேஷன் கொடுத்து சேர்ந்துக்கலாம். இந்த வகுப்புல நீங்க பதிவு செய்யணும்னா ஆன்லைன்ல மட்டும்தான் பண்ண முடியுங்க. அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல சூப்பர் கான்சியஸ் கிரியா அப்படின்னு டைப் பண்ணீங்களா லிங்க் வரும். இதுல விருப்பத்தொகை செலுத்தினா உங்களுக்கு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்புக்கு லிங்க் வரும். வீட்டிலிருந்து சூப்பர் கான்சியஸ் கிரியா என்ற புதுமையான அற்புதமான ஒரு வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.